Sree Sami Cars நடத்தும் மாபெரும் Used Car Mela. இடம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் மகால் வளாகம், கோவை.
கூடலூரில் பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் புல்லட் யானையை பிடிக்க கொண்டு வரப்பட்ட பொம்மன் யானைக்கு மதம் பிடித்ததால் பாதுகாப்பான பகுதியில் கட்டி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். சுரேஷ்குமார், வணக்கம். தற்போது இந்த புல்லட் யானையை பிடிப்பதற்கு எத்தனை கும்கி யானைகள் கொண்டு வரப்பட்டன? தற்போது அந்த யானைக்கு மதம் பிடித்திருப்பதால் இதற்கான மாற்று ஏற்பாடுகள் எதுவும் செய்யப்பட்டிருக்கின்றனவா? உங்களுடைய தகவல்.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் புல்லட் என்று புல்லட் அழைக்கப்படும் யானை ஒன்று நாள்தோறும் வீடுகளை உடைத்து வருகிறது. குறிப்பாக இதுவரை முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட வீடுகளை உடைத்து உள்ள நிலையில் யானை பிடிப்பதற்காக மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்று யானை பிடிக்கப்படும் என மாவட்ட வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு உத்தரவாதம் அளித்த நிலையில் அதற்கான பணிகள் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கால்நடை மருத்துவர் மற்றும் வனத்துறையினர் இந்த யானை பிடிப்பதற்காக பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த புல்லட் யானை பிடிப்பதற்காக முதுமலை புலிகள் காப்பக தெப்பக்காடு யானைகள் முகாமிலிருந்து பொம்மன் பொம்மன் சீனிவாசன் என இரு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டன. இன்று திடீரென பொம்மன் யானைக்கு மதம் பிடித்ததால் அந்த யானையை புல்லட் யானையை பிடிக்க உபயோகப்படுத்த முடியாத சூழ்நிலையில் அதனை பாதுகாப்பாக சிங்கானா பகுதியில் கட்டி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் இன்று யானை பிடிக்கும் பணி சிறிது தோய்வடைந்த நிலையில் தற்பொழுது மாற்று ஏற்பாடாக முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமிலிருந்து விஜய் என்ற கும்கி யானையை வரவழைக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Sree Sami Cars நடத்தும் மாபெரும் Used Car Mela. இடம் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் மகால் வளாகம், கோவை.